வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். நானும் வீடியோ கொடுத்து ஒரு வாரமாச்சு. 2 மினி ஆரஞ்சு பழுத்து இருந்துச்சு. வந்ததுமே பறிச்சுட்டு இன்னும் இருக்குது காய்ங்க. அப்பப்போ பறிக்கலாம், வேணுங்கிறப்ப பறிச்சிக்கலாங்க. இப்போ வந்ததுமே 2 காய் பறிச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்க, ரொம்ப நன்றி. வாய் குளறுது, தூக்கமப்பு. ஊருக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வந்தேன். வெள்ளிக்கிழமை போனேன்னா ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் தான் வந்தேங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி நம்ம தோட்டத்தை எப்படி இருக்கு பார்க்கலான்னு சொல்லி ஓடி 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 ஓடியாந்துருக்கேன். பூக்களும் நிறைய பூத்து வேஸ்ட்டாக போயிருக்காங்க. வந்ததுமே தண்ணி ஊற்றிட்டேன். செடிங்கெல்லாம் ஃபுல்லாக வாடி கிடக்குன்ட்டு. எல்லா செடியிலையும் பூ இருக்குது, ஒவ்வொரு பூ இருக்குது. பூத்தும் நல்லா வேஸ்ட்டாகவும் போயிருக்கு. இதில் பாருங்கள், முல்லைப்பூ. முல்லைப்பூ இல்லை, முல்லைப்பூ தான் இப்போ விரியறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாயங்காலம் தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பூக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க முல்லைப்பூ. அப்படியே எந்த பக்கம் பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி நிறையாவே கொடுத்துட்டேங்க. கீழே போகிற அளவுக்கு கொடுத்துட்டு இதில் எல்லாம் இப்போ தான் தளிர்கள் எடுத்திருக்கு. இது சந்தன கலர் ரோஸு. இதுலேயுமே பாருங்கள் மொட்டுக்கள் ஒரு 5-6 இருக்குது. முருங்கைக்குச்சி, பன்னீர் ரோஸு இன்றைக்கி நிறைய இருக்குது. வர்ற அவசரத்தில் நான் கூட எடுத்துகிட்டு வரல. சரி இதை மாதிரி பறிக்கலாங்க. ஏன்னா நாளை காலையில் உதிர்ந்துருவாங்க. பறித்து கொண்டு போய் தலைக்கு வைக்கிறக்காசு யாருக்காச்சும் கொடுக்கலாம். வெள்ளை கலர் ரோஸ், கொத்து ரோஸ், அதுவும் நிறைய பூத்துருக்கு. பூ வேணுமாம்மா? அம்மோ பூ வேணுங்களா? துணி துவைச்சிட்டிங்களா? துவைங்க துவைங்க, பறிச்சிட்டு வந்து தரேன். ரெட் ரோஸ் 2 மொக்கு இருக்குது. இந்த பூ செடிங்க எல்லாமே மொட்டுக்கள். இதெல்லாம் பறிக்கலை. செவ்வந்தியெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. செவ்வந்தியெல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. இந்த வச்ச செடியுமே நல்லா நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த செடி நல்லா இருக்குது. இந்த செடி தான் என்னன்னே தெரியலிங்க, அந்த மழையிலிருந்தே இந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்தால் வரட்டும், வரலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன பண்ணுறது, அப்படியும் கூட ஆகும். மழையிலேருந்தே இந்த செடி இப்படி தாங்க இருக்குது, என்ன காரணம்னு தெரில.
இப்போ வெள்ளை கலரு கொத்து ரோஸ் ஃபுல்லு பெரிய செடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் வெள்ளை கலர் கொத்து ரோஸு நான் எட்டிக்கிட்டு பறிச்சிட்டு இருக்கேன் முள்ளில். வெள்ளை கலர் கொத்து ரோஸுன்னு நான் எதுக்கு சொன்னேன்னா, இங்கே பார்த்தீங்களா கொத்தோடு இருக்கா, அதனால் வெள்ளை கலர் கொத்து ரோஸ். நான் செடி வாங்குறப்ப பார்த்துட்டு தான் வாங்கினேன். இங்கே பாருங்கள், உள்ளே போய் பூத்துட்ருக்காங்க ஒரு கொத்து. போதும், நிறைய பூ பூத்து கீழேயும் போயிருக்குங்க. பேபி செம்பருத்தி. அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபரில் 2-3 பேரை கேட்டிருந்தீங்க. இந்த வாரம் பூரா ஒரு 10 நாளாகவே கேட்டுட்ருக்கீங்க, என்ன எருவு கொடுக்குறீங்க, என்ன பராமரிப்பு பண்ணுறீங்க, உங்களது தோட்டம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இது பாருங்கள், கட் பண்ணி வச்சதுமே வச்சதோடு அப்படியே மொட்டுக்கள் பிடிச்சிட்டாங்க. இது புதுசாக ஊர்லேருந்து கொண்டு வந்த செடி. இந்த வருஷம் செவ்வந்தி மூளைக்கு ஒரு பக்கமாக இருக்குங்க. காஷ்மீரி ரோஸ் இதுவும் நிறைய தளிர்கள் எடுத்து மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. ஒரே கிளை தான் இருக்குது. அந்த ஒரு கிளையிலே இவ்வளோ பூ வருது. வச்சு 3 வருஷம் ஆச்சு. செத்துருன்னு நினச்சேன். ஒரே ஒரு கிளை வந்துக்கிட்டு இருக்கு நல்லா. புதினா தேவையானப்போ பறிச்சுக்குவேன். அப்போ என்ன உரம் கொடுக்கலான்னு சொல்லி பார்த்துட்டே போகலாமா? இதை பற்றி பேசுகிறதா? இந்த செடிங்க பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறக்கே. சுற்றி போடுங்க நல்லா சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. அது சொன்னது யார்? சுசி சிஸ்டர் சொன்னாங்க. அப்புறம் நிறைய பேர் என்னென்ன செடி எருவு கொடுக்குறீங்க, அவ்வளோ அழகாக காய், இத்தனை காய் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே பழுக்கறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதெல்லாம் சாப்பிட முடியாத அளவுக்கு கிடைக்க போகுது. அதாங்க காய்கறி வேஸ்ட்டு, மெயினாக காய்கறி வேஸ்ட்டு. இந்த வெங்காயத்தோல், பூண்டு தோல், காய்கறி வெட்டுறது, இந்த மாடி தோட்டத்தை கூட்டுற இலை தழை சருகு, அப்புறமேட்டுக்கு சாமிக்கு போடுற பூவு, நான் எல்லாமே போடுவேன். கொண்டாந்து பாருங்கள், மூடாக்காவும் ஆச்சு, செடிங்களுக்கு எருவும் ஆச்சு. முடிஞ்ச அளவுக்கு எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துருப்பேன். அப்புறம் கொய்யா செடிக்கும் கொடுத்து தான் இருக்குது. இலத்தலை உள்ளே வச்சுருக்கேன். இதில் டேபிள் ரோஸ் வச்சுட்டேங்க. இதுலேயும் நிறைய தளிர்கள் எடுத்திருக்கு. இந்த பூ பிஞ்சு இங்கே பாருங்கள், பொழுதும் கட்டிடுச்சு, இருட்டு கட்டுற மாதிரி இருக்குது. இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா செடியும் காட்டுறேங்க. நான் அந்த மாதிரி தாங்க வீட்டில் வேஸ்ட்டாக போகிற கழநீர் தண்ணி, வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுப்பேன் இந்த கழநீர் தண்ணியிலேயே. அப்புறம் வேஸ்ட்டாக போகிற காய்கறி எல்லாத்தையும் கொடுப்பேன், சருகு எல்லாமே கொடுப்பேங்க. அப்புறம் 2 மாதத்துக்கு ஒரு டைமு கம்போஸ்டிங் இருந்தால் கொடுப்பேன். காய்கறி கம்போஸ்டிங் பண்ணுவேன், இருந்தால் கொடுப்பேன். இல்லாட்டியும் மாட்டோட தொழு உரம், ஆட்டோட தொழு உரம் இருந்துச்சுன்னா, நல்லா மக்கி போன உரம் இருந்துச்சுன்னா கொடுங்க. எல்லாத்துக்கும் ஒரு இவ்வளோ இவ்வளோ கொடுத்தா போதும். டப்பாவில் இருக்கிற செடிக்கு சொல்கிறேன். கீழே இருக்கிற செடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தியே கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
கொஞ்சமாக பட்டை அவரைக்காய் இருக்குங்க. பூவெல்லாம் எதுவும் அறுவடை பண்ணல. இந்த அடினியும் பாருங்கள், வைக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு கிளை தான் வச்சேன். எத்தா சோட்டு தண்டி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கீழே இவ்வளோ குண்டாயிருச்சு. எல்லாம் நிறைய கிளை கிளை போயிடுச்சு. 3, 4, 5, இதுலேயே 2 கிளை, இதில் ஒரு 4 கிளை. செம்மையாக இருக்குங்க அடினியம், பார்க்குறக்கே அழகாக இருக்குது. கொய்யா செடியும் நிறையா பிஞ்சு பூ எடுத்துகிட்ருக்கு. செடியை பற்றி சொன்னோம்னா நான் சொல்கிறதுக்கு வர்றது மறந்துடுவேன். ஏன்னா எனக்கு அவ்வளோக்கெல்லாம் நாலேஜ் இல்லை, இங்கிலீஷ் தெரியாது. அது ஏதோ குத்து மதிப்பாக சொல்கிறேன். நாலேஜின்னா என்ன, அறிவு தானே சொல்லுவாங்க. அதை சொல்ல வரேன். ஒரு ஒரு காய் இருக்குது. இந்த செடியெல்லாம் வாடிருச்சுங்க. போன வருஷத்து செவ்வந்தி செடி இது. இந்த வருஷம் வச்சது கொஞ்சம் கொஞ்சம் மொட்டுக்கள் வச்சுருக்கு. இங்கேயும் ஒன்று இருக்குது. என்னோடய தோட்டம் சூப்பராக இருக்குங்க. மழைக்கு அதுவுமா நல்லா இப்போ மழை வந்துகிட்டு இருக்குல்ல. இப்போ எங்கே போகிறேன்னா இந்த கத்திரிக்காய் இங்கே வைக்கிறதுக்கு வரேன். அறுவடையெல்லாம் இல்லை, சும்மா அப்படி இருக்கிறது மாத்திரம் காய் மாத்திரம் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த டப்பாவெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த டப்பா வந்து எங்கள் சொந்த டப்பா, எங்கள் ஃபேக்ட்ரியிலேருந்து வர்றது. நான் எதுவும் விலைக்கெல்லாம் வாங்கலை. ஆனால் இது எங்கே கிடைக்குனாலும் எனக்கு தெரியாது. நர்சரியில் விசாரித்து பாருங்கள், இந்த க்ரோ பேக்கெல்லாம் கிடைக்கிது. சரிங்களா? இது இங்கேயே வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு எடுத்துக்கலாங்க போகிறப்ப. கூடையும் எடுத்துகிட்டு வரல, அவசரத்தில் மறந்துட்டு வந்துட்டேன். இப்போ தான் தண்ணியுமே நிறைய கொடுத்தேன். தண்ணி அதனால தான் நிற்கிதுங்க, நிற்கிற அளவுக்கு கொடுத்துட்டு. இந்த ஒரு செடி காஞ்சிருச்சு. பருப்பில் போடுற கலவாவு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி காய் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. அவரைக்காய் ஒரு 4-5 தொட்டியில் தான் வச்சுருக்கேன் அவரைக்காய் செடி. அப்பப்போ இந்த மாதிரி கொத்து கொத்தாக காய் கிடைக்கும். பார்த்து தான் பறிக்கணும், இல்லைன்னா செடி வேரோடு வந்துடும். இந்த பட்டை அவரைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது, சாம்பார் வைக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. பாருங்கள், ஒரு அரை கிலோ பக்கமாக இருக்குங்க எல்லா செடியிலையும் பறித்தோம்னா.
எப்படி கொத்து கொத்தாக இருக்குது, சொத்தையே ஒன்று கூட கிடையாது. நல்லா இருக்குது, சொத்தையே இல்லை. இந்த வச்ச துளியூண்டு செடி வச்சேன், இந்த கத்திரி செடி எத்த சொட்டை ஆயிடுச்சு பாருங்கள். அப்பயும் பாருங்கள், இதிலெல்லாம் தண்டு புழு இருக்கும், அதனால தான் காயுது. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல தண்டு புழு இருக்குன்னு சொல்லி, தெரியுதா? அந்த மாதிரி புழு, தண்டு புழு வந்துச்சுன்னா செடி காயும். அதை எப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டே கருவேப்பந்தழை செடி. அவரைக்காய் பறிக்கிறப்ப தெரியாது. பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கொத்து இருக்குது. அரக்கலக்காய் இருக்குங்க இன்றைக்கி. இங்கே ஒரு கொத்து இருக்குது பாருங்கள். கருவேப்பந்தழை செடி, இந்த முல்லை செடி, இது தானாக முளைச்ச செடி தான். இங்கே ஒரு கொத்து, இங்கே ஒரு கொத்துங்கிற பாருங்க. ஒரு செடி ஒரு தொட்டியில் செவ்வந்தி வச்சேன், அதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒன்று ரெண்டு செத்து போச்சு. இந்த பக்கம் இருக்கிறது ஓரளவுக்கு இருக்குது. அடுக்கு மல்லி இந்த 3 நாளாக பூத்து எல்லாம் கீழே போயிட்டுருக்குங்க. இதெல்லாம் பழைய பூவு எல்லாம் பாருங்கள். கரெக்டாக பூக்கிற டைமாக பார்த்து ஊருக்கு போயிட்டே 3 நாளாக பூத்த பூவெல்லாம் பூரா வேஸ்ட்டாக கீழே போயிடுச்சு. இவ்வளோ பூ பாருங்கள், வேஸ்ட்டு தான். அப்புறம் இந்த அவரைக்கொடி நல்லா இருக்குது. இருட்டு வேறு கட்டிருச்சுங்க. திராட்சை வந்துச்சுங்க, ஒரு 7 கொத்துக்கு பக்கமாக வந்துச்சு. எல்லாமே குருவி சாப்பிட்ருச்சு. நான் என்ன பண்ணு, குருவி சாப்பிட்டுட்டாங்க. வெத்தலை கொடி, இது ட்ராகன், ஆரஞ்சு கலர் செம்பருத்தி, பாரிஜாதம் இன்றைக்கி ஒரு 3 பூ பூத்துருக்குங்க. இது நைட்டு தான் பூக்குது. அதெல்லாம் பாருங்கள், நேற்று பூத்த பூ 4 பூ பூத்துருக்கு. பாரிஜாதம், மஞ்சள் கலர் செம்பருத்தி, இதெல்லாம் இன்றைக்கி பூத்த பூவு. இதெல்லாம் பழைய பூவுங்க. பாருங்கள் எத்தனை பூ வேஸ்ட்டாக போயிடுச்சு. இது இன்றைக்கி பூத்தது, இதுவுமே இன்றைக்கி பூத்தது.
நல்லா இதிலே போட்டுட்டு எருவாயிரும். அப்படியே மக்கிச்சுன்னா செடிங்களுக்கு சத்து. அடினியம், அடினியம், ஐயோ அடினியம் இல்லை, இது பேர் என்ன? பிரண்டை, பிரண்டைக்கு அடினியங்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ பட்டை அவரைக்காய் கிடச்சிருக்கு, மகிழ்ச்சி. ஒரு கத்திரிக்காய் 3, 2 மினி ஆரஞ்சு. கொஞ்சமாக தான் பூ பறித்தேன். எல்லா செடியிலையும் பூ பூத்து கிடக்குது, நான் பறிக்கவே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வளர்ற தூக்க கலக்கம், 3 நாளாக டயர்டு. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் கேள்வி டவுட் எல்லாம் கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. முடிஞ்சால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ ஞாபகம் இருக்கிற வரைக்கும் சொன்னேங்க. அவ்வளோதாங்க. பாய். Happy gardening friends.